வலி இல்லாமல் நீங்கள் இந்த உடம்புலேருந்து எதையுமே வாங்க முடியாது. வலிக்கணும், இந்த உடம்பு உழை உடற்பயிற்சி செய்யணும், உடல் உழைக்கணும், உடம்புக்கு வலியை கொடுக்கணும். அப்போ தான் வந்து இந்த உடம்புக்கிட்ட இருந்து எந்த நன்மையும் நம்ம பெற முடியும். நாம் வந்து நம்ம கடமை செய்யணும், உழைக்கணும், பணத்தை சம்பாதிக்கணும், அல்லது வந்து அறிவை பெற வேண்டும், நம்மிடமிருந்து அறிவை பெற வேண்டும் அப்படின்னா அதை வந்து ஈஸியாக பெற முடியாது. உடல் உழைப்பு, உடற்பயிற்சி, இதன் மூலம் நடைப்பயிற்சி, இதன் மூலம் உடம்புக்கு ஒரு வலியை கொடுக்கணும். வலியை கொடுத்து வலிச்சாதான் அந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். உடம்புக்கிட்டேருந்து நாம் வந்து எதையும் பெற முடியும். வலிக்காமல் நோகாமல் அப்படி போய் உட்காந்துட்டு உடம்புக்கிட்டேருந்து எதையும் பெற்ற முடியாது. இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு கேள்வி வரும். என்னென்னா, கடந்த காலத்தில் ராமானுஜன்லாம் இருந்தார், அல்லது ஐன்ஸ்டீன் இருந்தார், அவங்கெல்லாம் வந்து உடற்பயிற்சி செஞ்சாங்களா? ராமானுஜன் வந்து உடற்பயிற்சி செஞ்சாரா? ஆனால் அவர் எப்படி சிந்திச்சார்? சிந்திக்கிறது கூட உங்களுக்கு உங்களிடம் வந்து அறிவை பெறுவது கூட உங்கள் உடம்பு உங்கள்கிட்ட வலி வலி இருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், உட அப்போ தான் சிந்திக்கவும் முடியும். அப்போ அவங்கெல்லாம் பண்ணாங்களா? அவங்களாம் இப்போ ராமானுஜன் என்ன பண்ணியிருப்பார்? உடல் உடல் உழைப்பு, உடல் உழைச்சாரா? உழை உழைச்சிருக்க மாட்டார். ஆனால் அவங்க உடம்புல ஒரு நோய் இருந்தது. அந்த நோய் தான் அவர்களுக்கான வலியை கொடுத்தது, அவர்களுக்கு தேவையான வலியை கொடுத்தது. நோய் மூலமும் கடந்த காலங்களில் வலியை பெற்றுக்கொண்டார்கள். பெரிய பெரிய அறிஞர்களை பார்த்தீங்கன்னா, கடந்த காலங்களில் பெரிய பெரிய அறிஞர்களை பார்த்தீங்கன்னா ஏதாவது நோயில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. நோய் ஒரு அம்பேத்கராக இருக்கட்டும் அல்லது பெரியாராக இருக்கட்டும், அவங்களாம் ஏதாவது ஒரு நோயை அவங்களாம் தனியாக போய் ஜிம்மில் போய் ஒர்க் அவுட்லாம் பண்ண மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு தேவையான வலி எங்கேருந்து கிடைத்தது? அவர்கள் ஏன் அப்படி சிந்தித்தார்கள்? சிந்திப்பதற்கும் உடம்புல வலி வேணும். அப்போ அந்த வலி வந்து அவர்களுக்கு அவர்கள் உடலில் இருந்த நோய் கொடுத்தது. கடந்த காலங்களில் பார்த்திங்கன்னா அந்த நோய் தான் அவங்களுக்கு தேவையான வலி. அது அவங்களுடைய திறமைகளை வெளிக்கொணர்வதற்கு அவங்க உடம்புக்குள்ளே இருந்து தானே அவங்க அந்த சிந்தனையை பெறுகிறார்கள். இப்போ ராமானுஜமாக இருக்கட்டும் அல்லது பெரியாராக இருக்கட்டும் அல்லது ஐன்ஸ்டீனாக இருக்கட்டும், அந்த நோய் அவர்களுக்கு அந்த வலியை கொடுத்தது. இப்போ நம்ம நோயினால் ஏற்படுகிற அந்த வலி இருக்குல்ல, அது போதும், தாங்க முடியல. இப்போ நம்ம ஆரோக்கியமாக வாழ வாழணும்னு ஆசைப்படுறோம். வாழணும்னு ஆசைப்படும் போது நம்ம உடம்புல இப்போ நோய் இல்லை. நம்ம உடம்புல நோய் இல்லைங்கும்போது நம்ம வலிங்கிறது இப்போ வ வராமல் போகுது. வலிங்கிறது எங்கேருந்து கிடைக்கும்? இப்போ என் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா எனக்கு தேவையான வலிங்கிறது எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா அது உடற்பயிற்சியிலேருந்து கிடைக்கும், உடல் உழைப்பிலேருந்து கிடைக்கும். உடல் உழைப்பின் மூலமாக கிடைக்கக்கூடிய வலி, உடல் ஒரு ஆரோக்கியமாக இருக்கிற ஒருவர் உடல் உழைப்பு மூலமாக, உடற்பயிற்சி மூலமாக பெறுகிற அந்த வலி இருக்குல்ல, இது ஆக்கப்பூர்வமானது, இது நன்மையை ஏற்படுத்தும். இப்போ ஒரு நோயாளிகளோட சிந்தனை அழிவை ஏற்படுத்தும். ஏன்னா நோயாளிகள் வலி, நோயினால் ஏற்படுற அந்த வலி மூலமாக அவர்கள் ஒரு திறமையை வெளிப்படுத்துகிறார்கள், ஒரு அறிவை வெளி வெளிப்படுத்துகிறார்கள். அது வந்து அழிவை தான் வெளிப்படுத்தும். ஏன்னா அவங்க நோயில் அவஸ்தைப்பட்டு நோயினால் ஏற்படக்கூடிய அந்த வலியிலிருந்து அவர்கள் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்துகிறார்கள். அப்படிங்கும்போது அது இந்த உலகத்தில் அழிவை தான் ஏற்படுத்தும். ஒரு ஆரோக்கியமாக இருந்துக்கிட்டு நீ உடற்பயிற்சி மூலமாக, உடல் உழைப்பு மூலமாக, விளையாடுவதன் மூலமாக, ஆடுவதன் மூலமாக உன் உடம்புல ஒரு வலி ஏற்பட்டு அந்த வலி மூலமாக நீ இந்த உலகத்துக்கு உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தும் போது அது இந்த உலகத்துக்கு நன்மையை தரும், அழிவை தராது.
நோய்கள் மூலம் வலியை பெறுவதற்காக தான் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுகிறார்கள். எப்படியாவது நம்ம திறமையை வெளிப்படுத்தணும், சாதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக உடற்பயிற்சி செய்கிறதுக்கும் உடல் உழைக்கிறதுக்கும் சோம்பேறித்தனப்பட்டுக்கிட்டு வலியை பெறுவதற்கான ஒரு குறுக்கு வழி தான் நோய்களை தருகிற உணவுகளை சாப்பிடுவதற்கு காரணமாக இருக்குது. கண்ட கண்ட உணவுகளை சாப்பிட்டு நோயை உருவாக்கிக்கிட்டு இப்போ சுகரை உருவாக்கி நல்லா சோறு சாப்பிட வேண்டியது, பரோட்டா சாப்பிட வேண்டியது, பேக்கரி உணவுகளை சாப்பிட வேண்டியது, மாமிசம், இதெல்லாம் கண்ட உணவுகளையும் சாப்பிட்டு நோயை வரவழைச்சிட்டா நம்ம சாதிப்பதற்கு தேவையான வலி நமக்கு கிடைத்துவிடும் என்று மனிதர்கள் யோசிக்கிறார்கள். அதனால தான் நோயை தருகிற உணவுகளை ஏன் சாப்பிட்றாங்க? இந்த உலகத்தில் சாதிப்பதற்கு வலி தரும், வலி தேவை. அந்த வலியை உடற்பயிற்சி செய்யாமலே பெறலாம். நோய் வந்து விட்டால் உடல் உழைப்பில் ஈடுபடாமலேயே நமக்கு தேவையான வலி கிடைத்துவிடும். அப்போ நம்ம அந்த வலியை வச்சு சாதிச்சிடலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம், கடுமையாக உழைக்கலாம், பெரிய புகழ் பெறலாம். சாதிப்பதற்கு தேவையான வலியை நோய் தந்துவிடும். அதனால் நோய்களை தருகிற உணவுகளை நீங்கள் சாப்பிடுங்கள் அப்படிங்கிற அந்த குறுக்கு புத்தி தான் நாம் இந்த மாதிரி உணவில் கட்டுப்பாடு இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது.